வணக்கம், நான் தேவா. இந்த காணொளியில நம்ம வழக்கம் போல ஒரு முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போறோம். பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு உடனே வாங்கணும் அப்படிங்கிற ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அதுக்கு நம்ம சில தகுதியோட இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். தகுதின்னு சொல்லும்போது அது ஏதோ பெரிய விஷயம்னு நினைக்க வேண்டாம். ஒரு ஆனந்தமான சூழ்நிலை நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே இருக்கணும், அதுதான் அந்த தகுதி. ஆனா இந்த மனநிலைமையை கெடுக்கிறதுக்கு பல விஷயங்கள் காரணமா இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு காரணத்தை, ஒரு குணாதிசயத்தை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த குணம் நமக்குள்ள எப்பவுமே எதிர்மறையான எண்ணங்களையும் உணர்வுகளையும் தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கும். மன அமைதியை விடுங்க, ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட, சந்தோஷங்களை கூட நாம தவற விட்டுருவோம் இந்த ஒரு குணத்தினால. நல்லது, இப்போ நாம் அது என்ன குணம், அதனால எந்த மாதிரியான பாதிப்புகள் நடக்குது, நாம ஏன் அதுல இருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க. என்ன குணம் அது அப்படின்னா, என்ன நடந்ததோ அதை ஏற்க மறுக்கிறது. அதனால நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எப்படியாவது மாற்றி அமைக்க முடியாதான்னு தொடர்ந்து மனசுல இயங்கிக்கிட்டே இருக்கிறது. சுருக்கமா சொல்லணும்னா வாழ்க்கையை எதிர்க்கிறது. இதனால என்னெல்லாம் பாதிப்பு வரும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அப்பதான் உங்களால இதிலிருந்து வெளியில வர்றதுக்கான ஒரு உந்துதல் கிடைக்கும். முதல் பாதிப்பு குழப்பம். நீங்க எப்பவுமே ஒரு குழப்பமான மனநிலைமையிலேயே இருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம்னு உங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா நடந்து முடிஞ்ச விஷயங்களை நம்மளால ஒருபோதும் மாற்ற முடியாதுன்னாலும் அதை மாற்ற முயற்சி பண்ற நோக்கத்துல தான் நம்மளுடைய இந்த சிந்தனைகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். அப்போ விடையில்லாத, தீர்வில்லாத இந்த பயணத்தை நம்ம சிந்தனைகள் தொடர்ந்து செய்யும் போது குழப்பத்தை தவிர வேற எதுவுமே நமக்கு நடக்க போறதில்லை. மன அமைதிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்த ஆழமான பாதிப்பு கவனச்சிதறல். என்ன நடந்ததோ அதை ஏற்க மறுக்கும்போது நடக்கிற தேவையில்லாத சிந்தனைகளால நீங்க இப்ப என்ன செய்யணுமோ அது மேல உங்களால முழுமையான கவனத்தை செலுத்தவே முடியாது. உங்களுடைய எதிர்காலத்தையும் உங்களால கவனமா உருவாக்கவே முடியாது. என்னை பொறுத்தவரை இருக்கிறதுலேயே மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு இதை தான் சொல்லுவேன். என்ன காரணம்னு கேட்டா ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க வண்டியில போயிட்டு இருக்கும்போது நீங்க இந்த அதீத சிந்தனைகளுக்குள்ள சிக்கி இருந்தீங்க அப்படின்னா நீங்க வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறது கூட உங்களுக்கு தெரியாது. உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் கடந்து போனாலும் நீங்க எதையுமே கவனிக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு மனநிலைமையில உங்களுக்கு ரொம்ப முக்கியமான மனிதர்களை நீங்க கடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா அது எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நாம் அவங்கள வேணும்னே பார்த்தும் பார்க்காமலும் போகலை. அவங்க அந்த இடத்துல இருந்ததே நமக்கு தெரியாது. ஏன்னா நாம தான் சிந்தனைக்குள்ள சிக்கி இருக்கோமே. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் நாம் அவங்கள அவமதிச்சிட்டதா தான் அவங்க நினைப்பாங்க. ஒருவேளை அவங்களே நம்மளை இடமறிச்சு நிறுத்தி என்ன ஏதுன்னு விசாரிச்சா கூட நம்மளால் முழுமையான கவனத்தை அவங்க கிட்ட செலுத்த முடியாத ஒரு மனநிலைமையில தான் நாம் இருப்போம். இதனால் பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்காமல் போகலாம். இல்லைன்னா தேவையில்லாத மோசமான விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவப்பெயர்கள் நிறைய வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இது இன்னும் மோசமான விளைவை உருவாக்கும். அப்போது என்ன நடக்குதுன்னு புரியாமல் சூழ்நிலைகளுக்கு அப்பப்போ மனசில் என்ன தோணுதோ அது சரியா தப்பா அப்படிங்கிற எந்த தெளிவும் இல்லாமல் தன்னிச்சையான பதிலீடுகளை நாம் கொடுக்க தொடங்குறோம் இந்த சிந்தனைகள்னால. இதனால தான் நம்மளுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியா ஆக ஆரம்பிக்குது. அடிப்படை கவனம் இல்லாமல் நாம் எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும் ஒரு செயலை செய்யறதுக்கு எவ்வளவு சிறப்பாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் நம்மளால் அதை செய்ய முடியாது. அப்போ விளைவுகள் என்ன ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதோட பாதிப்பு எந்த அளவுக்கு ஆழம்ங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்த பாதிப்பு நம்மளோட சக்தியை நாம் இழக்கிறது. தொடர்ந்து இந்த குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால அதுக்கு தேவையான சக்தியையும் தொடர்ந்து அது நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இதனால் நீங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே சோர்வடைய ஆரம்பிச்சிடுவீங்க. எந்த ஒரு செயலையும் உங்களால் உற்சாகமாக தொடர்ந்து செய்ய முடியாது. நீங்கள் சோர்வடைஞ்சதுக்கு அப்புறம் செயல்களை கட்டாயப்படுத்தி செஞ்சால் கூட அதில் உங்களால் நல்ல உணர்வுகளை கண்டிப்பாக உணரவே முடியாது. அது நல்ல விஷயமாகவும் இருக்கலாம், நன்றிக்குரிய விஷயமாகவும் இருக்கலாம். ஆனாலும் அதை உணரக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்காது. காரணம், இந்த குழப்பங்கள் தொடர்ந்து அந்த நம்மளுடைய சக்தி எல்லாத்தையுமே நம்மளுடைய அனுமதி இல்லாமல் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். சக்தியோட குறைபாடு இருக்கும்போது நல்ல எண்ணங்களை நல்ல உணர்வுகளை நீங்கள் எவ்வளவுதான் உருவாக்குனாலும் உங்களால் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாது. நீங்கள் சோர்வை தான் உணர்வீங்க, பாரமான ஒரு மனநிலைமையில தான் இருப்பீங்க. இந்த ஒரு மனநிலைமையில நீங்கள் என்ன கேட்டாலும் அது பிரபஞ்சத்துக்கு போய் சேராது. அப்படியே போய் சேர்ந்தாலும் அதை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்காது. இந்த சக்தியோடைய ஆழம் பற்றி, இது எந்த அளவுக்கு முக்கியங்கிறத பற்றி ஒரு காணொளி ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த நிலையில் கேட்டால் அப்படின்ற தலைப்பில் ஆரம்பிக்கும். கண்டிப்பாக பாருங்கள், ஏன்னா இது ரொம்ப முக்கியம். இதோட பாதிப்பிலிருந்து வெளியில் வர நாம் என்ன செய்யலாம்? உங்களுடைய மனசில் இருக்கிற எல்லா புலம்பல்களையும் காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு நட்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவர் தான்னு நான் சொல்லுவேன். அந்த நட்பு கிட்ட மனசு விட்டு பேசுங்க. உங்களுடைய இரு உங்ககிட்ட இருக்கிற எல்லா ஆதங்கங்களையும் ஏக்கங்களையும் கவலைகளையும் அவங்கக்கிட்ட கொட்டி தீர்த்துடுங்க.
இதனால் உங்களுக்குள்ளே இருக்கிற பாரம் குறையும், இந்த எண்ணங்களுடைய வீரியம் குறையும், அவங்களோட ஆறுதலான வார்த்தைகள் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். ஏன்னா ஏற்றுக்க முடியலைனாலும் அட்லீஸ்ட் புலம்பியாவது மனசை ஆற்றிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி நம்ம மனசுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட நட்பு இல்லாத போது நமக்கு நாமளே தான் ஆறுதல் சொல்லிக்கணும். அந்த வகையில் நாம் செய்யக்கூடிய மிகச்சிறந்த விஷயம், தனிமையான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து நமக்குள்ளே இருக்கிற எல்லா புலம்பல்களையும் தனியாக கொட்டி தீர்க்கிறது தான். அது நமக்கு உண்மையிலே நல்ல பலனையும் கொடுக்கும். ஆனால் இதை செய்யறதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க, பைத்தியக்காரத்தனமாக இருக்குது அப்படின்னு கூட நினைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மனசுக்குள்ள இந்த அழுத்தங்களை உள்ளே வச்சு நம்மளுடைய மனசையும் சரி உடம்பையும் சரி மோசமான ஒரு நிலைக்கு தள்ளுறதை விட இந்த செயல்முறை எவ்வளவோ மேலானதுன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் சரிப்பட்டு வராதுன்னு தோணும் போது ஒரு பேப்பர் எடுங்க, உங்கள் மனசில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் மனசு விட்டு எழுதுங்க. நீங்கள் உங்கள் நண்பர்கிட்ட புலம்பும்போது எப்படியெல்லாம் புலம்புவீங்களோ அதே போல் பேப்பரில் தோன்றது எல்லாத்தையுமே எழுதுங்க. அது ரொம்ப தெளிவாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, புரியும்படி எழுதணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த எதிர்மறைகளை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க, அவ்வளவுதான். அதனால் உங்களுக்கு தோன்றுவதை நீங்கள் எந்த மாதிரி எழுதினாலும் அது சரிதான். ஒரே ஒரு அளவுகோல் தான் இருக்குது. இதை நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள ஒரு நிம்மதி இருந்தால் நீங்கள் அந்த விஷயத்தை சரியாக செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். இதுதான் அதுக்கான அளவுகோல். அப்படியும் இன்னும் அதீத எண்ணங்கள் இருக்குது, அது வந்துக்கிட்டே தான் இருக்குன்னு உங்களுக்கு தோணும்போது இதை தொடர்ந்து செய்யுங்க. தினமும் ஒரு முறையாவது செய்யுங்க. உங்கள் மனசு முழுசாக அந்த அழுத்தத்தை விட்டு வெளியில் வர்ற வரைக்கும் இதை தொடர்ந்து செய்கிறது ரொம்ப நல்லது. ஒரு நாள் நீங்கள் முழுசாக வெளியில் வந்துடுவீங்க, கண்டிப்பாக வந்துடுவீங்க. உங்கள் மனசில் நிம்மதி கண்டிப்பாக இருக்கும், அதனால் தெளிவும் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டு சந்தோஷமாக நன்றியோட உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வாழுங்க. மாயாஜாலங்கள் கண்டிப்பாக நடக்கிறத பார்ப்பீங்க. அதீத சிந்தனைகள் இருக்கிறவங்க எப்படி பிரபஞ்ச பிர பிரபஞ்சத்துக்கிட்ட பேசலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காணொளி வெளியிட்டிருக்கோம். அந்த காணொலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த குணாதிசயத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள்ல இருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் அதே நேரத்தில் இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தா, நடந்து முடிஞ்ச எதையுமே நம்மளால் மாற்ற முடியாதுங்கிற உண்மையை நீங்கள் உணரணும். அதுக்கு உங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும், கொஞ்சம் வெளிப்பாகவும் பார்க்கணும். அப்போது உண்மை என்னங்கிறத உங்களால் உணர முடியும். அப்படி நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா மறுபடியும் இந்த சிந்தனை வலைக்குள்ள நீங்கள் சிக்கவே மாட்டீங்க.
வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் எப்பவும் உங்கள் கூட இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, நீங்கள் ஒரு நோக்கம் வச்சாலே, நீங்கள் கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை, நோக்கம் வச்சாலே பிரபஞ்சம் அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்கிறத உங்களால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை வார்த்தைகளால் சொல்ல எனக்கு தெரியலை, நீங்கள் கண்டிப்பாக அனுபவித்து பார்க்கணும். நல்லது. நமக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறத நம்மளால் தீர்மானிக்க முடிஞ்சால் நம்மளை சுற்றி வெளியில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறதுலையும் நம்மளால் ஆதிக்கம் செலுத்த முடியும். இதுதான் சூட்சமம். அதனால் முதல்ல உங்கள் மனசோட செயல்பாடுகளுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு நீங்கள் சிந்திக்க தொடங்குனா அங்கேயும் பிரபஞ்சம் வந்து உங்களுக்காக வழிகாட்டும். நீங்கள் உங்களை உயர்த்திக்கிறதுக்கு அது உதவி செய்யும். வாழ்க்கை இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப இலகுவாக நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடுங்க. நன்றிகள் கோடி.